ஒரு ஆண்மகன் ஒரு தவ்ஹீது முறையில் ஒரு பெண்ணை மணமுடிக்க ரொம்ப மனத்தில் விருப்பப்படுகிறார். ஆனால் அந்த ஆண்மகனிடம் வசதியோ வாய்ப்போ கிடையாது. மகர் கொடுக்க கூட அந்த பையனுக்கு வாய்ப்பில்லை. அதை என்ன முறையில் அந்த பெண்ணை நிக்கா பண்ணா அல்லாஹ் ஏற்றுக்குவான்?
அதாவது ஒருத்தர் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க விரும்புறாரு, ஆனா அவர்கிட்ட வசதி இல்லை, மகர் கொடுக்க கூட காசு இல்லை. இது மாதிரி நேரத்துல என்ன பண்றது, எப்படி கல்யாணம் முடிக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. மகரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மகர் கொடுத்துதான் ஆகணும். மகர் இல்லாம திருமணம் செய்ய முடியாது. அதை குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் வலியுறுத்துகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருமணத்தை பத்தி பேசும்போது கூட அவங்களை நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டு திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹலா, நீங்கள் உங்களுக்கு பிரியமான பெண்களை மணமுடிக்கும் பொழுது அவர்களுடைய மகரெனும் மணக்குடையை கொடுத்து விட்டு மணமுடியுங்கள் என்று அல்லாஹ் வலியுறுத்துகிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அவங்க அந்த மதியன்கிற ஊர்ல போய் அடைக்கலம் போகும் பொழுது அவங்களுடைய பெண்ணை திருமணம் முடித்து கொடுப்பதற்கு பகரமாக எட்டு ஆண்டு காலம் உழைக்க வேண்டும் என்று அவர் ஒரு நிபந்தனை இடுவார். அந்த உழைப்பை கொடுத்துவிட்டு என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்க. இப்படி குர்ஆன்ல பல வரலாற்று செய்திகள் வழியாகவும் நபிகள் நாயகத்தினுடைய போதனைகள் வழியாகவும் மகர் கண்டிப்பாக கொடுத்து தான் திருமணம் செய்யணும் என்று நமக்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா கொடுக்கறதுக்கு காசு இல்லை, என்ன பண்றது, வருமானம் இல்லை அப்படின்னா ரசூலுல்லாஹ் காலத்துல இது மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. என்ன நிகழ்ச்சி? ஒரு பெண்மணி வர்றாங்க, வந்து ரசூலுல்லாஹ்வுடைய சபையில வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய விஷயத்தை நான் உங்களிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன். என்ன அதுக்கு என்ன அர்த்தம்னா, எனக்கு திருமணம் ஆகணும், நீங்களே என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் சரி அல்லது வேற யாருக்கு என்ன திருமணம் செஞ்சு வச்சாலும் சரி, என் விஷயத்தை உங்க கையில ஒப்படைச்சிடுறேன், நீங்க முடிவெடுத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமா அமைதியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டிய விருப்பம் இல்ல, தேவையில்லை. அப்போ சபையில உட்கார்ந்து இருக்கிற ஒரு சஹாபி எந்திரிச்சு சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க திருமணம் முடிக்கலன்னா எனக்கு அந்த பெண்ணை திருமணம் முடிச்சு வைங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போ ரசூல் அவரை பார்த்து கேட்கிறாங்க, அப்படின்னா நீ மகர் கொடுக்கறதுக்கு என்ன வச்சிருக்கிற, மகர் கொண்டு வா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட ஒண்ணு மகர் இல்லையே அப்படிங்கிறாரு. போய் தேடி பார்த்துட்டு வா அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. வீட்டுல போய் தேடி பார்த்துட்டு வர்றாரு, ஒண்ணுமே இல்ல. இப்ப ஒரு இரும்பு மோதிரமாவது இருக்குதா ரசூலா கேக்குறாங்க. ஒரு இரும்பாலான மோதிரமாவது, இரும்பு மோதிரம் எவ்வளவு வந்துடும்? அற்பத்தில அற்பமான ரேட்டு தான் இருக்கும். இரும்புல மோதிரம் செய்யற ஒரு பெரிய வேலையா? அவ்வளவு குறைந்த காசுல இரும்புல மோதிரம் செஞ்சிட முடியும். தங்கத்துல செய்யறது கேட்கல, வெள்ளியில கேட்கல, ஒரு இரும்புல மோதிரமாவது இருக்குதாப்பா, எதையாவது கொடுக்கத்தான் வேணும், இருக்குதா தேடு அப்படிங்கிறாங்க. அவர் தேடிட்டு வந்து சொல்றாரு, இரும்பு மோதிரம் கூட இல்ல, நான் உடுத்தி இருக்கிற ட்ரெஸ்ஸை தவிர ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கேட்கறாங்க, குர்ஆன்ல ஏதாவது சூறாக்களை நீ மனப்பாடம் பண்ணி இருக்கிறியா?
ஆமா, இன்னென்ன சூறாக்களை மனப்பாடம் பண்ணி இருக்கிறேன். அப்போ இந்த சூறாவை நான் மகராக வைக்கிறேன், இந்த சூறாவை நீ அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து விட வேண்டும், அதை மகராக வைத்து உனக்கு இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து தருகிறேன் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதை மகராக வைத்துக் கொண்டு திருமணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அதே மாதிரி சூழ்நிலை இன்றைக்கு வாழக்கூடிய ஒருவருக்கும் ஏற்பட்டால் தாராளமா அவரும் என் கையில கொடுக்கறது ஒண்ணுமே இல்ல, நீ வந்து நான் குர்ஆன் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன், அந்த குர்ஆன் வசனத்தை நான் சொல்லி தர்றேன், அதையே நீ மகராக வச்சுக்கோ என்று சொல்லி சொல்லி கூட திருமணம் முடிக்கலாம். அதுல கண்டிஷன் என்னன்னா சம்பந்தப்பட்ட பெண்ணு அதை ஒத்துக்கிறவளா இருக்கும். இப்படி பஞ்சப்பாட்டு பாடுறவரை நம்ம எப்படி கட்டிக்கிறது அப்படின்னு அந்தம்மா நினைச்சதுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இவருக்கு அந்த பெண்ணை பிடிச்சது மாதிரி அந்த பெண்ணுக்கு இவரை பிடிக்கணும் தானே. இவர் நம்மளை வச்சு குடும்பம் நடத்துவாரா, நம்மளை வேலைக்கு அனுப்பி விட்டுருவாரா, நம்ம கஷ்டம் அப்படி எல்லாம் யோசிக்கத்தானே செய்வாங்க. அப்படி யோசித்து அந்த பெண் மறுத்து விட்டால் அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் வசதி ஏற்படுற வரைக்கும் பொறுமை காக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நீங்க வந்து யுக்னிஹிமுல்லாஹு ஃபத்லி, அல்லாஹ் வந்து தன்னுடைய அருளால் உங்களை செல்வந்தராக்குவான். உங்களிடத்துல செல்வம் இல்லை என்றால், திருமணம் முடிப்பதற்கு தேவையான பொருளாதாரம் இல்லை என்றால், அதற்குரிய வசதி ஏற்படுகிற வரைக்கும் நீங்கள் பொறுத்திருங்கள், காத்திருங்கள் அப்படிங்கிறான். அது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அல்லாஹ் செல்வத்தை தர்றதுக்கு முயற்சி எடுக்கணும். அது அது வரைக்கும் தன்னுடைய இச்சைகளை தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்குவதற்காக வேண்டி அவர் நோன்பு வச்சுக்க வேண்டியதான். அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு வச்சு தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டியதான். அல்லாஹ் அவருக்கு ஒரு நாள் செல்வத்தையும் வாழ்வாதாரத்தையும் தரும் பொழுது அந்த பொருளாதாரத்தை கொடுத்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
என் பேர் ஹசீனா பேகம்.